வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இன்பத்தை முறையோடு அளவுடன் அனுபவிக்க துன்பமே பெரும்பாலும் தோன்றாது ஆய்ந்து உணர்வீர் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எதனாலே உந்தனுக்கு இன்ப வாழ்வு கிட்டுமெனில் விதவிதமாய் அலங்காரம் வீண் பேச்சு இவை ஒழித்து மிதமான உழைப்பு உணவு மேலான எண்ணம் நிதனிதமும் பழக்கத்தில் நீ கொள்ள அது கிட்டும். வந்த துன்பம் ஏற்று சகித்து அவற்றை போக்க வழிகண்டு முறையோடு ஆற்றி இன்பம் காத்து எந்த துன்பம் வரினும் எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகுதிப்படும், துன்பங்கள் தோல்வியுறும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்பத்தை முறையோடு அளவுடன் அனுபவிக்க துன்பமே பெரும்பாலும் தோன்றாது ஆய்ந்துணர்வீர் என்று சொல்லி சொல்றாங்க. சாமி என்ன சொல்றாங்க, விதவிதமான அலங்காரம் தேவையில்லை, உழைப்புல நாம அளவோடு முறையோடு நம்ம உழைக்கணும், வீண் பேச்சு தவிர்க்கணும், உணவுல அளவு முறை காக்கணும், எந்த எண்ணத்துல உயர்வான எண்ணமாக இருக்கணும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதையில விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான சில உதாரணங்களை இன்றைக்கு நம்ம பார்ப்போங்க. விதவிதமாய் அலங்காரம். சேலத்துல பதினோரு கோடிக்கு சொத்து மதிப்பீடு தேரும். அந்த அம்மா அதிகமாக அந்த ஆபரணங்கள்ல நகைகளை உடுத்தி கொள்றதுல ரொம்ப விருப்பமானவங்க. அப்போ அந்த அம்மா எல்லா ஆபரணங்களையும் உடுத்திக்குவாங்க. அதை ரொம்ப விருப்பமா தொடர்ந்து செய்து வருவாங்க. அவங்களுக்கு ஒரு தலைவலி, ஒத்த தலைவலி ஒரு பக்கமா வலி வர ஆரம்பிச்சது. அது அப்படியே வருடக்கணக்கில் அந்த வலி போகாம இருந்தது. எல்லா மருத்துவர்கள்கிட்டையும் அவங்க காட்டினாங்க. எல்லா மருத்துவர்களும் எதுவும் உங்களுக்கு இல்லைம்மா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ சேலத்திலேயே ஒரு நல்ல அனுபவமிக்க டாக்டரு ஸ்பெஷலிஸ்ட்டு, அவர்கிட்ட போய் இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்ககிட்ட காட்டுறாங்க. அப்போ எல்லா ரிப்போர்ட்ஸையும் அந்த டாக்டர் பார்த்துட்டு, அம்மா நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க இந்த வலி போயிடுச்சுன்னான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த டாக்டரு. நீங்கள் கேட்குறத நான் தரேங்கய்யா அப்படின்னு. அப்போது அவங்கக்கிட்ட அந்த ஒரு வயிறு மூக்குத்தி அவங்க மூக்கில் போட்டிருந்தாங்க. அந்த மூக்குத்தியை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கழட்டி அவங்க கையில் கொடுத்துட்டாங்க.
நீங்க இது காணிக்கையா கொடுத்துட்டீங்க, நீங்க புறப்படுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. ஒரு மூன்று நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த டாக்டர் விட்டுட்டாங்க. அந்த அம்மா அந்த மூக்குத்தியை கழட்டின உடனேயும் அவங்களுக்கு அன்றைக்கு ஈவினிங்குள்ளவே அந்த பெயின் போயிடுச்சு. திரும்ப அடுத்த நாள் அடுத்த நாள் விட்டு டாக்டர் சொன்ன அன்னைக்கு வரும்போது ஒரு டாக்டர் சொன்னாரு, வேற ஒன்றும் இல்லைம்மா, இந்த வைர மூக்குத்தி நீங்க மூக்குல போட்டுக்கிறீங்க, அந்த வைர மூக்குத்தினுடைய ஒளி உங்களுடைய அந்த தலைப்பகுதியில பட்டு இந்த பெயின் தொடர்ந்து இருக்கு, இதுதான் காரணம், இனி நீங்க இந்த வைர மூக்குத்தியை போடாதீங்க என்று சொல்லி அவங்ககிட்ட கொடுக்குறாரு. இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன்னா, வசதி வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி மேல மேல நம்ம அலங்காரங்களை செய்து கொண்டே ஆடம்பரமா வாழ்க்கை வாழ்றோம். அதனால நமக்கு பலவிதமான இடையூறுகள் ஏற்படுது. இதை புரிந்து கொண்டு வாழணும். உழைப்பு, வயதுக்கேற்ற உழைப்பு. ஏன்னா உழைப்புல வயோதிகத்துல நாம் அளவு முறை மீறி மாறி உழைத்தாலும் இந்த உடலுக்கு ஒவ்வாது. நம்ம எப்பவுமே அந்தந்த வயதுக்கு ஏற்றாற் போல நாம உழைக்கணும். வீண் பேச்சு. வீட்டில் வெளியே உறவு முறையில் பிரச்சனை இல்லாமல் செய்வது மௌனம். நம்ம குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட இருந்தும் சரி, நண்பர்கள் உறவினர்கள்கிட்டயும் சரி, ஊர் உலகத்திலையும் சரி, நாம மௌனம் காத்து வாழும்போது நாம நம்மளை ஒரு அமைதிப்படுத்தி கொள்ளலாம். இதை புரிந்து வாழணுங்க. உணவுல அளவு முறை. பசிக்கு உணவு ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்குங்கிறதுக்காக சாப்பிடக்கூடாது. ஏன்னா நாம ருசிக்கு ருசியா இருக்குன்னு சாப்பிட்டு, அதே போல இன்னும் இருக்கு நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டு இன்றைக்கு துன்பப்படக்கூடியவங்க தான் இவ்வளவு மருத்துவமனைகள் பெருகி இருக்கு. இதை நம்ம புரிந்து கொண்டு வாழணும். எண்ணம் எப்பவுமே உயர்வான எண்ணமாக இருக்கணும். சாமிஜிகளுடைய எண்ணம் ஆராய்தல்ல நாம விளக்கங்களை நல்லா உள்வாங்கி பயிற்சி செய்தா வாழ்க்கையில சொர்க்கம் மாதிரி வாழலாம்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.